அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 74, நாடு. குறள் எண் 739. நாடு என்ப நாடா வளத்தன நாடு அல்ல நாட வளம் தரும் நாடு. நாடு என்ப நாடா வளத்தன நாடு அல்ல நாட வளம் தரு நாடு. பிற நாட்டை எதிர்பார்க்காமல் எல்லா வளமும் கொண்ட நாடே நல்ல நாடு. பிற நாட்டை நாடி வளம் பெறுவது நாடாகாது. பிற நாட்டை எதிர்பார்க்காமல் எல்லா வளமும் கொண்ட நாடே நல்ல நாடு. பிற நாட்டை நாடி வளம் பெறுவது நாடாகாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.